பால் பாக்கெட்டை தூக்கி குப்பையில் போடாதீங்க, எவ்வளவு விஷயங்களுக்கு பயன்படுது தெரிந்தால் ஆச்சரியப்படுவீங்க. நம்ம வீடுகளில் நாள்தோறும் பால் வாங்குறது ரொம்ப சாதாரணமான விஷயம். ஆனால் அந்த பால் பாக்கெட் காலியானதும் நம்மோட பழக்கம் என்னவென்றால் உடனே தூக்கி எறிஞ்சு விடுவோம். இது குப்பைதான், வேற என்ன பண்றது என்று பலர் நினைப்பார்கள். ஆனால் அந்த பாக்கெட்டுக்குள்ளே இருக்கின்ற திறமையை யாருமே கவனிக்க மாட்டார்கள். நம்ப முடியாத விஷயம் என்னவென்றால் அந்த பால் பாக்கெட்டை சுத்தம் செய்து வைத்தீர்கள் என்றால் அது வீட்டுக்கே உதவும் ஒரு அற்புத கருவியாக மாறிவிடும். முதலில் பால் பாக்கெட்டின் பிளாஸ்டிக் மெட்டீரியல் சாதாரணமில்லை. அது மென்மையானாலும் கிழியாமல் வலிமையாக இருக்கும். அதனால்தான் அதை வீட்டுக்குள் பல வகைகளில் பயன்படுத்த முடியும். உதாரணத்துக்கு சமையலறையில் வெட்டிய காய்கறிகளை சின்ன சின்ன பையில் வைக்கலாம். புதுசாக கவர் வாங்க தேவையே இல்லை. ஒரே ஒரு கழுவல் போதும், அதுவே புதுசாக மாறிவிடும். மழைக்காலத்தில் நம்ம வீட்டு பக்கத்தில் தண்ணீர் கசிவு நடந்தால் என்ன ஆகும் தெரியுமா? சின்ன சின்ன இடங்களை அடைக்க பால் பாக்கெட் ரொம்ப பயன் தரும். அதில் சிறிது சிமெண்ட் அல்லது சுண்ணாம்பு வைத்தால் ஓரிரு நாட்களுக்கு அந்த கசிவு கட்டுக்குள் வந்துவிடும். கிராமப்புறங்களில் பலர் இந்த யுக்தியையே பின்பற்றுகிறார்கள். யாருக்கும் தெரியாத ரகசியம் இதுதான். வீட்டில் அடிக்கடி மீன் சுத்தம் பண்ணும் போது வாசம் பரவிடும். அந்த சுத்தம் செய்த மீன் துண்டுகளை பால் பாக்கெட்டில் போட்டுவிட்டால் வாசம் வெளியில் வராது. உடனே குப்பையில் போட்டுவிடலாம். சமையலறை எப்போதும் சுத்தமாகவும் வாசமில்லாததாகவும் இருக்கும். வீட்டில் திடீரென மின்சாரம் போனால் மெழுகுவர்த்தி பயன்படுத்துவோம். ஆனால் மெழுகுவர்த்தியில் இருந்து சொரியும் மெழுகு தரையில் விழுந்து ஒட்டி கொள்வது வழக்கம். மெழுகுவர்த்திக்கு கீழே பால் பாக்கெட் துண்டு வைத்தால் சொரியும் மெழுகு அதிலே ஒட்டிக்கொள்ளும், தரையில் கரை படவே மாட்டாது. சில சமயம் பால் பாக்கெட்டை குளிர்சாதன பெட்டியில் உள்ள சின்ன பொருட்களுக்கு கவர் மாதிரி பயன்படுத்தலாம். உதாரணத்திற்கு இஞ்சி துண்டு, பூண்டு, மிளகாய் போன்றவை நீண்ட நாள் பசுமையாக இருக்காது. அதனால் பால் பாக்கெட்டில் வைத்தால் காற்று புகாமல் நீண்ட நாட்கள் பசுமையாக இருக்கும். பால் பாக்கெட்டின் தடிமன் தான் இதற்கு காரணம். வீட்டில் அடிக்கடி சுவற்றில் சிறிய ஓவியமோ போட்டோ பிரேமோ தொங்க வேண்டும் என்றால் உடனே ஆணி அடிக்கிறோம். ஆனால் அந்த ஆணியால் சுவர் உடனே கீறல் படிந்து கெடிந்துவிடும். இதை தவிர்க்க பால் பாக்கெட்டின் பிளாஸ்டிக் ஒரு துண்டு வெட்டி ஆணிக்கு கீழே ஒட்டி வைத்தால் போதும். அப்பொழுது சுவர் கெடாமல் பாதுகாப்பாக இருக்கும். யாரும் நினைக்காத சின்ன யுக்திதான், ஆனால் வீட்டின் அழகை காப்பாற்றும் பெரிய டிப்ஸ் இதுதான். மொத்தத்தில் சொல்ல வேண்டுமென்றால் பால் பாக்கெட் குப்பை இல்லை, அது வீட்டு சுத்தத்திற்கு சின்னதொரு அற்புத கருவி. நம்ம கண்ணுக்கு புலப்படாம நிறைய யுக்திகள் இருக்கிறது. அடுத்த முறை பால் பாக்கெட் காலியானதும் தூக்கி போடாம சுத்தம் பண்ணி வையுங்க. வீட்டிலேயே ரொம்ப யூஸ்ஃபுல் கருவி உங்க கையில் தான் இருக்குது என்பதை மறந்துடாதீங்க.